Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான குலோப்ஜாமுன் தாங்க பார்க்க போகிறோம். இவ்வளோ சாஃப்டாக எதில் செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா அவலில் தாங்க செஞ்சேன். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவல் பார்த்திங்கன்னா நம்ம தட்டை அவல் தான் எடுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சூப்பராக சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா வந்து சீக்கிரமாக பவுடர் ஆகிடும். நம்ம இது இப்படியே வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சணும். அரிசி மாவு எப்படி இருக்கும் அந்த பக்குவத்தில் நம்ம நல்லா வந்து அரைச்சிக்கணும். அரபுலாம் நல்லா ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு கூட பார்த்திங்கன்னா ஸ்வீட்லெஸ் கோவா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இனிப்பே இல்லாமல் விற்கும்ல கடையில், நம்ம வந்து இது மாதிரி சமையலுக்கெலாம் யூஸ் பண்ணுற கோவா, அதை வாங்கிட்டு இப்போ இந்த கப்பில் வந்து நான் நூறு கிராம் எடுத்துருக்கேன்னா நூறு கிராம் அளவுக்கு நம்ம கோவா போடணும். அந்த மாதிரி போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த அவலோட பவுட்ரு வந்து கோவாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றுமே ஆகாது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் தான் நம்ம ஊற்றி வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம கட்டியாகிறதுக்கு வேறு ஏதோ தண்ணிலாம் ஊற்றினீங்கன்னா கெட்டு போயிடும். பால் வந்து நம்ம டேஸ்ட்டும் கொடுக்கும், சூப்பராகவும் இருக்கும். காய்ச்சி மிதமான சூட்டில் இருக்கணும், ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது பால். அந்த சூட்டில் வச்சு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மா இந்த பத்தலைனா கூட நம்ம இந்த பால் தான் வச்சு யூஸ் பண்ணணும். தண்ணி ஏதோ ஊற்றுனீங்கன்னா நல்லா வராது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து ஓரளவுக்கு தான் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இன்னமும் நல்லா மிக்ஸ் ஆனால் தான் நம்ம அந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு பக்கம் வரும். நம்ம கையில் சப்பாத்தி மாவு எப்படி வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்போம், அந்த மாதிரி அந்த சாஃப்ட்னஸில் இருந்தால் மட்டுமே நம்மளுக்கு அந்த வீரெல்லாம் விடாமல் இருக்கும். நம்மளுக்கு அந்த ஓரத்துலலாம் வீரல் விட்டுதுன்னா நம்மளுக்கு அந்த ஜீரா உள்ள ஊற வைக்கும் போது உடஞ்சிக்கும். அதனால தான் சீக்கிரமாக ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் வந்து ஒரு நாலு மணி நேரத்தில் ஊற வைக்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்மளுக்கு சீக்கிரமாக செஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா உருண்டை வந்து உருட்டி எடுத்துக்க வேண்டியது தான். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து எண்ணெயில் பொருள் இந்த மாதிரி வந்து விரிசல் விடாமல் இருக்கணும். அதனால் உள்ளங்கையில் வச்சு நல்லா வந்து உருட்டி எடுத்திங்கன்னா அந்த விரிசல்லாம் இல்லாமல் நல்லா இருக்கும். உங்களுக்கு பார்க்கவும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு என்னென்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி கொஞ்சம் போட்டு எடுத்துக்கிட்டேன். பசங்க சாப்பிட்றதுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு. இது எல்லாமே இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்க வேண்டியது தான். நீங்கள் நல்லா மாவை மிக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு உடையும் உடையாது, உங்களுக்கு ஜீரா நல்லா ஊறிடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து இது பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். ஜீரா செய்கிறதுக்கு வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன். தண்ணி எடுத்துகிட்டு அந்த அவல் அளந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துகிட்டு சர்க்கரை நல்லா வந்து கரையட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கம்பி பதம்லாம் எதுவுமே இல்லை. ஒரு ரெண்டாவது வாட்டி கொதிக்கும் போது கொஞ்சம் லைட்டாக பிச்சு பிச்சு இருந்தால் போதும், அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போதும். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வாசனைக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் போல் குங்குமப்பூ வந்து நம்ம அது கூட சேர்த்து போட்டுக்க வேண்டியது தான். கலருக்கோசம் அதனால தான். இப்போ நல்லா போட்டுட்டு அந்த கலர்லாம் நல்லா மாறும். மாறும்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அந்த குலோப் ஜாமுன்லாம் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் வந்து மிதமாக சூட்டில் காயணும். ரொம்ப காஞ்சா வந்து நல்லா இருக்காது, உள்ள மாவு வந்து வேகாமல் இருக்கும், மேலே வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். இப்போ வந்து எல்லா மாவையும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே போட்டுட்டேன். நம்ம எடுத்த உடனே வந்து கரண்டி வச்சு கிண்டக்கூடாது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சுற்றி விடணும். சுற்றி விட்டிங்கன்னா எல்லா இடமும் வந்து கோல்டன் அப்படியே கோல்டன் கலரில் இருக்கும். ஒரு இடத்துல வெள்ளையாகவும் ஒரு இடத்துல கோல்டன் இல்லாமல் அப்படி இருக்காது. எல்லா இடத்துலையுமே நல்லா வந்து கோல்டன் ஆகிடும். நல்லா மிதமான தீயில வச்சு நீங்கள் நல்லா வந்து இதை பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் நல்லா வந்து டார்க் கலரில் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுக்கிறதே க கசக்கும் அப்படிலாம் நினைக்கவே தேவையில்ல, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா நான் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். எண்ணெயெல்லாம் வடித்து எடுத்துக்க வச்சுக்க வேண்டியது தான். அதுக்கப்புறமா நம்ம ஜீராவில் வந்து ஊற வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ எல்லா குலோப் ஜாமுனும் நான் எடுத்துட்டேன். பார்க்கவே நல்லா கலராக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து தட்டில் நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் ஜீராவில் போட்டிங்கன்னா மட்டுமே நல்லாயிருக்கும். சூடாக போட்டிங்கன்னா அப்படியே நம்மளுக்கு எல்லாமே உடஞ்சி வந்துடும். இந்த மாதிரி நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் அந்த மாதிரி சுற்றி சுற்றி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் கோல்டன் ப்ரௌனாக இருக்கும். ஒரு இடத்துல வந்து வெள்ளையும் ஒரு இடத்துல அப்படி இருக்காது வேகாமல். இப்போ வந்து நம்ம ஜீராவில் வந்து இது எல்லாமே போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான், அதுக்கு மேலே நீங்கள் ஊற வைக்கவே தேவையில்ல. அதிலே ரொம்ப சாஃப்டாகிடும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம எப்பயுமே கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும், ஒரு வித்தியாசமும் இருக்காது. நான் ஆஃப் அன் ஹவர் கழித்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். மூடி போட்டு எடுத்து வச்சுடுங்க. ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்து பாருங்கள். எல்லா குலோப் ஜாமுனும் நல்லா குண்டு குண்டாக பார்க்கவே சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். இப்போ நல்லா பாருங்கள், அந்த ஜீராவில் ஊறிடுச்சு. நான் ஒரு ஸ்பூன்லேயே உங்களுக்கு எடுத்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து அவல் இருந்ததுன்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களிருந்து விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.